ராகுல், டெஸ்ட் எப்படி பண்ண? இந்த தடவை பாஸ் ஆயிருவியா? ஆமாம் சார், எனக்கு இப்போ நம்பிக்கை இருக்குது. நான் ஜிகே எல்லாமே ஓரளவு போட்டுட்டேன், தமிழும் ஓரளவு போட்டுட்டேன். மேக்ஸ் மட்டும்தான் ஒரு அஞ்சனும் தப்பு வரும் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே ஓரளவு நல்லா பண்ணியிருக்கேன் சார். கட் ஆஃப்மே இந்த வாட்டி ஒரு 180 கிட்ட வந்துடும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன்.
ரெய்னா, நீ எப்படி பண்ண? இந்த தடவை பாஸ் ஆயிருவியா? நீ தான் நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, எப்படினாலும் பாஸ் ஆயிருவ.
ஆமாம் சார், நான் நல்லா பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து மேக்ஸில் ஒரு 2 சம் தான் டவுட்டு தான். ஆனால் எனக்கு நான் போட்டது கரெக்டு தான் நினைக்கிறேன். மற்றபடி ஜிகே வந்து ஓரளவு எழுதிட்டேன். தமிழ் எனக்கு ஃபுல்லாக கரெக்டு. ஜிகேல வேணால் ஒரு 10 மார்க் வேணால் கம்மியாகும். வேறு மேக்ஸில் அந்த ரெண்டும் டவுட்டு. வேறு எல்லாமே நான் நல்லா பண்ணியிருக்கேன் சார். சுவி, நாங்கள் பாரு, மேக்ஸ் ஈஸியாக ரெண்டே ரெண்டு தான் உங்களுக்கு தப்பா. நம்மளுக்கு கொஷினே புரியலைல. 25 கொஷின் கேட்டாங்கல்ல, அதில் ஒன்று கூட எனக்கு தெரியல. உனக்காவது மேக்ஸ் 25 கொஸ்டினாக தெரிஞ்சிச்சு, எனக்கு எதுவுமே தெரியல. நான் கொஸ்டினை பார்க்காம கோடிங் சீட்டை மட்டும் ஷேட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன்ல. இவங்க மட்டும் எப்படி எழுதுறாங்க? நம்மளும் தான் டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறோம். நம்மளுக்கு கொஷினுக்கு 4 ஆப்ஷனுமே கரெக்ட் மாதிரி இருக்குது. 4 ஆப்ஷனை பார்த்தா தானே. நான் ஒரு இதில் ஏ போட்டேன்னா ரெண்டாவதுல பி, அதுக்கப்புறம் சி, அதுக்கப்புறம் டி. ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னு வச்சுக்காயா, நான் இஞ்சி பிஞ்சி பாட்டி பாங்கி போட்டு தான் ஷேடே பண்ணேன் தெரியுமா?
சரி டே, பாருங்க, நீங்கள் எப்போவுமே வந்து இந்த ஒரு டெஸ்ட்டை நம்பி இருக்காதீங்க. அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு எப்போவுமே ஸ்டார்டிங்கில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பண்ணுங்க, சரியா? நான் மற்ற பிள்ளைங்களையும் பார்க்கணும், உங்கள்கிட்ட கேட்டுட்டு வரேன். நீங்கள் அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்புன்னா கிளம்புங்க. நாளைக்கு அதே மாதிரி சென்டருக்கு வந்துட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரியா? நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். சரி, பாய்.
பாய் சார், நாங்களும் கிளம்புறோம்.
பாய் சார், நாங்களும் கிளம்புறோம்.
அஜய் வா, நம்ம போய் வீட்டை கேட்போம் எப்படி படிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, அவிய ஒரு நாள் கூட விடாமல் படிக்காவல. நம்ம ஒரு நாள் கூட படிக்க மாட்டேங்கோல. ஒரு நாள் என்ன, ஒரு மணி நேரம் கூட படிக்க மாட்டேங்கோல. பாலா லைட்டாக போய் கேட்போம். அண்ணே, ஒரு டவுட், எங்களுக்கு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுவீங்களா?
ஆ சொல்லு தம்பி, என்னென்னாலும் கேளு, நான் சொல்கிறேன்.
நீங்கள் எப்படி இவ்வளோ டெஸ்ட் நல்லா பண்ணுறீங்க? ப்ராக்டிஸ் தான் காரணம். நாங்கள் ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 12 மணி நேரமாவது படிப்போம். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் மட்டும் நியூஸ் பேப்பர் உட்காந்து ரீட் பண்ணுவோம். 12 மணி நேரமா? எனக்கு அதுவே கேம் விளையாடுறதுக்கே பத்தாத.
டேய் தம்பி, ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அதுக்குன்னு போராட தெரியணும்டா. சும்மா எதுவுமே கிடைக்காது.
ஏன்னா எங்களுக்கு சுட்டு போட்டாலும் படிப்பு வராதுனே. எப்படின்னு எங்களாலலாம் பாஸ் ஆக முடியும்? நாங்கள் 10th தத்தி தத்தி தான் பாஸ் ஆகணும். ஆமாம் தம்பி, எல்லாம் எனக்குமே முன்னாடிலாம் படிப்புனா வராது. ஆனால் ஒரு வெறியோடு இருந்தேன். போனால் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும், வேறு எந்த வேலைக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். அதனால தான் உட்காந்து வெறியோடு படித்தேன். அக்கா, எனக்கு அந்த வெறி வரவே மாட்டேங்குது. கிரிக்கெட் விளையாட சொல்லுங்க, வெறி பிடிச்சிட்டு விளையாடுவேன். அதே இது ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த சொல்லுங்க, அதுக்குன்னு ரெடி ஆயிடுவேன். நான் படிக்கிறதுக்கு மட்டும் புக்கை திறந்தாலே எனக்கு தூக்கம் வருது.
அது ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மொபைல்லலாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல்லாக உட்காந்து அதில் டைம் பண்ணணும். ஃபஸ்ட்டு புக் எல்லாத்தையும் லைட்டாக ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே நம்மளுக்கு வரும்.
சரிண்ணே, நாங்களும் ஏதாவது ட்ரை பண்ணுறோம். பாய்ண்ணே. இல்லை அஜய், பாத்தியால பையன் ஃபுல்லாக உட்காந்து படிக்காவல, அதனால தானே பாஸ் ஆக முடியும்.
ஆமால, படித்தா கண்டிப்பாக பாஸ் ஆக முடியும்.
அதெல்லாம் சும்மால, இவிய சும்மா நல்லா எழுதுறேன் நல்லா எழுதுறேன்பாங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட் வேலைக்கு பாரு, அவ்வளோ நேரம் காசு கொடுத்து வேலை எடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, அப்படி தானே நாமளும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படிலாம் கிடையாதுல்ல. இந்த எக்ஸாம் நம்பி எத்தனை பேர் படிக்கிறாங்க தெரியுமா?
இல்லை, அந்த எக்ஸாம் ஒழுங்கா போடவே மாட்டேங்கால. போன தடவை பாரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வச்சானுவ, அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு மெயின்ஸ் சொன்னானுவ, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் ரிசல்ட்டே வந்திருக்கு.
ஆமாம் பாத்தியா, இப்படிலாம் போட்டால் யாருக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் வரும்?
இல்லாட்டா நீ அப்படியே படிச்சு கிழிச்சு தள்ளிடுவ பத்தியா?
ஆமாம், சும்மா இரு. நான் எனக்காண்டி சொல்லலை, எத்தனை பேர் இதை நம்பியே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒழுங்காக கவர்மெண்ட் ஏதாவது பண்ணலாம்ல.
ஆமா, சில பேர் வந்து வாழ்க்கையே கவர்மெண்ட் வேலைக்காக தியாகம் பண்ற ஆட்களும் இருக்கு. உட்காந்து படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிச்சுட்டே இருக்காங்க. 2 வருஷம் 3 வருஷம், சில பேர்லாம் 5 வருஷம் கூட உட்காந்து கண்டிப்பா நான் பாஸ் ஆவேன்னு சொல்லிட்டு நம்பிட்டே இருக்காங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் காரங்க பரீட்சையை வந்து மாத்தி மாத்தி போஸ்ட்போன் பண்றதுனால அவங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷம் வேஸ்டா போகுதுல்ல.
ஆமாம் பாத்தியா, பரீட்சை வச்சா வருஷத்துக்கு ஒருக்கா கரெக்டாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நேர்மையாக ரிசல்ட்டை வெளியில் விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் படிக்கிறவங்களுக்கும் நம்ம மற்ற மாணவர்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா பாத்தியா, நான் உண்மைக்கும் வந்து பாஸ் ஆகி நிறைய பேர் போயிருக்காங்களா. எனக்கு தெரிஞ்ச அக்காலாம் நிறைய பேர் வந்து வீட்டில் உட்காந்து படிச்சுட்டே இருப்பாங்க. இந்த தடவை எக்ஸாம்ல எல்லாருமே பாஸ் ஆகி விஓ போஸ்ட்லாம் வாங்கியாச்சு.
ஆமாம் சுபி, நம்ம விளையாட்டு புத்தியாக இருந்து லாஸ்ட் வரைக்கும் விளையாட்டு புத்தியாக இருந்துகிட்டே தான் இருப்போம். எவ்வளோ பேர் எவ்வளோ சாதிக்காங்க. ஆனால் நம்ம எதுக்குமே யூஸ் இல்லாமல் வெறுமனே தெண்டத்தோட இந்த மொபைலையும் கையுமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒன்று படிக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு கவர்மெண்ட் வேலைக்காவது போயிடணும்ல.
ஆமா பாத்தியா, சரி நம்மளே மாதிரி நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கும் சொல்லுவோம். நீங்க கண்டிப்பா ஒரு எய்மோட எதனா ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னா உட்கார்ந்து படிக்க ஆரம்பிங்க. அதுதான் ஒரே வழி, வேற எதுவுமே வழி கிடையாது. எப்பெல்லாம் எக்ஸாம் வருதோ அப்பெல்லாம் அட்டன் பண்ணி ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போக பாருங்க. பாய்.
பாய் சுபி, நம்மள ரெண்டு பேரும் சேர்ந்து படிப்போம் சரியா? அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிறோம்.